திருச்சிற்றம்பலம். அருள்மிகு காலகண்டேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே இருநூற்றி ஒன்பதாவது திருப்பதிகம் திருஅம்பர்மாகாளம். திருமுறை மூன்று தொண்ணூற்றி மூன்றாவது திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். படியுளார் விடையினர் பாய்புலி தோளினர் பாவநாசர். படினா உலகத்தில் இருக்கக்கூடிய விடை காளையப்பெருமையிலே வரக்கூடிய பெருமான் பாயக்கூடிய புலியினுடைய தோளிலே இடுப்பிலே கட்டி பாவநாசர் நம்முடைய பாவங்களையெல்லாம் நாசம் செய்யக்கூடிய பெருமான். பொடிகொள் மாமா மேனியர் நல்ல திருநீர் பூசிய திருமேனி உடையவர். பூதமார்படையினர் நல்ல சிவகணங்கள் பூதகணங்கள் எப்போதும் இருக்கக்கூடிய நிலையில் இருப்பவர். பூண நூலர் நல்லா ஒன்பது பெரி பூணூல் அணிந்திருப்பார். கடிகொள்மாமலரிடும் அடியினர் நல்ல திருவடி மேலே நல்ல மனம் மிகுந்த மலர்களை இடக்கூடிய அடியவர்கள் போற்றி வணங்கக்கூடிய திருவடி உடைய பெருமான். பிடிநடை உமை மங்கையொடும் அடிகளார் அருள் புரிந்து இருப்பிடம் அம்பர் மாகாளம்தானே. பிடிநடை அது உமை, உமையினுடைய நடை வந்து எப்படி இருக்கும்னா பெண் யானை போன்ற நடை உடைய உமையை ஒரு பாகமாக வைத்திருக்கக்கூடிய பெருமான். அடிகளார் தலைவர் அருள் புரிந்து இருக்கும் இடம் அம்பர் மாகாளம் தானே. கையின் மாமழுவினர் கையில வந்து பெரிய பரசு வச்சிருப்பார் ஆணவத்தை வெட்ட. கடுவிடம் உண்டயம் காளகண்டர் அந்த கொடுமையான விஷத்தை சாப்பிட்டார், கண்டத்திலே நிறுத்திட்டார். அதுதான் காளகண்டர், நெஞ்சுண்ட கண்டன். செய்ய மாமேனியர் நல்ல சிவந்த மேனியுடையவர். ஊனமர் உடைதலை பலி திரிவார். ஊன்னா தசை நிறைந்த அந்த தலைமூடை எடுத்துக்கிட்டு பிச்சேற்றி வருவார். வையமார் பொதுவினில், அதை பொதுங்கிறது தில்லை தான் சொல்லுது. பொது தில்லை பொதுவினில் அப்படிங்கிறது பொதுங்கிறது சிற்சபை. அதிலே இந்த வையத்தில் இருக்கக்கூடிய சிற்சபையிலே மறையவர் தொழுதெழு, நல்ல வேதங்களை சொல்லக்கூடிய மறை ஓதக்கூடிய அன்பர்களெல்லாம் தொழுது வணங்கக்கூடிய நடமது ஆடும் ஐயன் கூத்த பெருமான். ஐயன்னா சிவபெருமான் இறைவன். மாதேவியோடு இருப்பிடம், அவர் உமாதேவியோடு இருக்கக்கூடிய இருப்பிடம் தான் இந்த அம்பர் மாகாளம் தானே. பரவின அடியார் படுதுயர் கெடுப்பவர். பெருமானை யாரெல்லாம் பாடி பரவுறாங்களோ அவங்களுடைய படுதுயரெல்லாம் நீக்குவார். பரிவிலார்பால் கரவினார். பரவினார்னா பரிவிலார்னா அன்பில்லாதவரிடத்தில்.
உயிர்களிடத்தில் அன்பில்லாத இடம், உயிருக்கு உயிராகக்கூடிய சிவபெருமான் மீது அன்பில்லாதவர்கள் அவங்ககிட்ட கரவினார்னா மறைந்திருந்தாய் எம் பெருமான் வல்வினையேன் தன்னை, வல்வினையானவர்கிட்டே மறைந்திருந்தார். அது என்ன அர்த்தம்? பூமி நீர், பூமியில சூரியன் தெரியாது, நீரிலே தெரியும். ஆக நிலத்தின் தன்மையை தவிர உயிரின் தன்மையை பொறுத்தே சிவம் வெளிப்படும். ஆக சிவம் எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் அருள் செய்து. கரவுதல்ங்கிறது அந்த உயிர் தன்னை இறைவனை அறிய முடியாத நிலைதான் கரவுதல் நிலை. அதான் மறைந்திருந்தாய் எம்பெருமான். கன அதான் கனலன உருவினர், அவருடைய பொண்ணு அப்படியே தீவண்ணனாக இருக்கக்கூடிய பெருமான். படுதலை பலிகொடு ஏகும் இரவினர். நல்லா படுதலைனா இந்த கபாலம், பிரம்ம கபாலம் ஏந்தி பிச்சேற்றி இரவினர் அப்படின்னு இரவும் பகலும் இரவாக இரவிலே பிச்சேற்றி வருவார். பகல் எரிகானிடையாடிய இரவிலே பிச்சேற்றி பகலில் என்ன பண்ணுவாருன்னா எரிகானிடையாடிய வேடர் சுடுகாடிலே அட்டம் பயின்றாடும் நாதன். பூணும் அரவினர், நல்லா பாம்பை நல்லா ஆபரணங்களாக பூணுவார், போட்டுக்குவார். அறிவையொடு இருப்பிடம், உமையோடு இருக்கும் இடம் அம்பர் மாகாளம் தானே. நீற்றினர், நல்ல திருநீர் பூசி. நீண்டவார் சடையினர், நீள் சடை உடையவர். படையினர், நல்ல ஆயுதங்களை எல்லாம் வைத்திருக்கார். ஆணவங்கண் மலை மும்மலத்தை நீக்க. நிமலர், அவர் நம்முடைய மலத்தை நீக்கிறார்னா அவர்கிட்ட மும்மலம் நெருங்காது. அதான் நிமலன், அமலன், விமலன். வெள்ளை ஏற்றினர், நல்ல வெள்ளையில் இருக்கக்கூடிய ஏறு காளையப்பர் இடபத்தி மேல் வருவார். எரிபுரி கரத்தினர், கையிலே கனல் வைத்திருக்கார். புறத்துளார் உயிரையும் வவ்வவும், அது புறத்துளார் முப்புராதிகள், சுவாமியை வழிபடாது சுத்திக்கிட்டு இருக்கவங்களுடைய உயிரை வவ்வவும் அவர்களையெல்லாம் மாளச் செய்யவும். கூற்றினார் கொடி இடை முனி உர நனி உறும், அவங்களுக்கெல்லாம் கூற்றுவனாக இருக்கிறாரு முப்புராதிகளுக்கு. கொடி உடை முனிவுற, அந்த உமை வந்து அப்படியே முனிவு தான் கோபம், அந்த மாதிரி கோபப்படுறாங்க. எதுக்குன்னா நனிவரும் குலவு கங்கை ஆற்றினர், அந்த கங்கையை தன் திருச்சடையில வைத்தது அவர்களுக்கு கோபம். அறிவை ஒடு இருப்பிடம் அம்பர் மாகாளம் தானே. உமை உடைய உமையோடு இருக்கக்கூடிய பெருமான் இருப்பது இந்த அம்பர் மாகாளம் தானே. புறத்தினர் அகத்தின் உளார் போற்றி நின்று அழுது எழும் அன்பர் சிந்தை திறத்தினார். அப்படியே அவங்க திறத்தினா அவங்க அவங்களுடைய உள்ளத்திலே விளங்கி நிற்பார். யாருடைய உள்ளத்தில? சிவபெருமான் மேட அழுது எழும், அப்படியே போற்றி அழுது விழுந்து எழுந்து அன்பு செய்யும் சிந்தையரிடத்திலே விளங்கி நிற்பார். புறத்து அகத்து உள்ளார்னா உயிருக்கு உயிராக உள்ளாருடைய உள்ளத்திலும் இருக்கார், அண்டத்துக்கு அப்பாலும் இருக்கார், அண்டமாகவும் இருக்கார்.
அறிவிலா செதுமதி தக்கந்தன் வேள்வி செற்ற மரத்தினார். மரத்தினர் அப்படின்னா மரக்கருணை செய்கிறார். ஏன்னா தட்சனுடைய வேள்வியை தன்னுடைய வீரபத்திரனா மொத்தமும் உடச்சி எரிஞ்சு மொத்தம் வேள்வியே க்ளோஸ். என்ன காரணம்? உயிர்களுக்கு செய்ய வேண்டிய அவில் பாகத்தை தரமகு சிவபெருமானுக்கு தந்ததான உயிர்களுக்கு சென்றடையும். ஆக முதன்மை பொருளான இறைவனை வழங்க வணங்காதனாலும் அவருக்கு ஆகுதி கொடுக்காதனாலும் அவருக்கு இந்த தண்டனை. ஆனால் தண்டனை கொடுத்தாரே ஒழிய சுவாமி ஒவ்வொருவருக்கும் தன்னை அடைவதற்கான வாய்ப்புகளை அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டே தான் வருவார். அதான் மரக்கருணைங்கிறது தண்டோபாயம். கடைசி நிலை. சொன்னால் கேட்க மாட்டான், கொடுத்தாலும் கேட்க மாட்டான். கடைசியில் என்ன பண்ணுறது? அந்த மெத்தனவே வைத்தார்ல ராவணனுக்கு, அதுபோல தட்சனுக்கு மரக்கருணை செய்தார். மாதவர் நால்வர்க்கு தட்சனுக்கு மரக்கருணை. ஆனால் நால்வர் சனகாதி முனிவர்களுக்கு சனகர், சனந்தரர், சனாதரர், சனத்குமாரர் நால்வருக்கு ஆளின் கீழ் அருள் புரிந்த, ஆள்னா ஆலை மரத்தின் அந்த கல்லால மரத்தின் கீழ் இருந்து அருள் புரிந்த அறத்தினர். அறமே வடிவான பெருமான் அறத்தை சொன்னார். அறிவையொடு இருப்பிடம் அம்பர் மாகாளம் தானே. உமையோடு இருக்கக்கூடிய இடம் அம்பர் மாகாளம் தானே. பழக மாமலர் பறித்து இண்டை கொண்டு இறைஞ்சுவார்பால் செறிந்த குழகனார். அப்படியே வழக்கமாக பழகனா தினமும் வழக்கங்க, அப்படியே பழக்கமாயிடுச்சுங்க. இந்த மாதிரி வழக்கமாக மலர்களை எடுத்துகிட்டு போய் இண்டை கொண்டு நல்லா வட்டமாக மலரிட்டு அவருடைய திருமேனியுடைய அந்த மேலே உச்சியில் வைக்கணும். இண்டை வளையமாக பூ கட்டி கொண்டு போய் வச்சுட்டோம். அப்படி இறைஞ்சுதல்னா அப்படியே பெருமானேன்னு அவரிடத்துல இறங்கி வழிபாடு செய்யக்கூடியவர்களுடைய மனதிலே அவர்கள் பால் அவர்களிடத்திலே செறிந்த குலகனான அவங்களோட பிணைந்து இருப்பார். அது குலகன்னா அழகன். குணம் புகழ்ந்து ஏத்துவார் அவர் பலர் கூட நின்று கழகனார். இந்த கழகம்ங்கிற பேரை ஞான சம்பந்தர் தான் கொடுத்துருக்கார். அது என்ன கழகனார் அப்படின்னா, இந்த பெரிய வல்லினலா போட்டோம்னா அது என்ன சிவசபை தான் சபாநாயகர்னு பேர் அவருக்கு. இந்த சபைக்கு நாயகர், அதாவது சபாநாயகர். என்ன சபை? அவர் பால ரொம்ப அன்பா கொண்டு வழிபடக்கூடிய தொண்டர்களுக்கு எல்லாருக்கும் சுவாமியே தன் முதற் சங்க தலைவனாக இருக்கார். தமிழ்ச் சங்கத்துக்கு முதல் தலைவர் யாருன்னா சிவபெருமான். அதுபோல் இந்த அடியார் கூட்டத்துக்கும் யாருன்னா சுவாமி தான் தலைவர். நான் சுவாமி இல்லைன்னா யார் இருக்க முடியும்? யாருமே இருக்க முடியாது. அதனால் அவர் தான் முன்னேன் முன்னோன் காண்க முழுதோன் காண்க தன்னொப்பில்லா தன்மையன் காண்க. அதான் கழகனார். பாருங்க என்ன அற்புதமா சுவாமியினுடைய திருவடி அவர் தலைமையாக இருக்கக்கூடிய இடத்திற்கு பேர் தான் கழகம். கழகம் அவர் பலர் கூட நின்ற, எல்லாரும் கூடி நிற்பாங்களாம். சுவாமியுடைய குணங்கள் என் குணத்தானை புகழ்ந்து ஏற்றக்கூடிய அடியார்களோடு இருக்கும்போது அவரே சபாநாயகராக இருந்து சாமி நடத்துகிறார். கரி உரித்து ஆடும் கங்காளர். கரினா யானை, யானையினுடைய தோலை உரித்து ஆட கங்காளன்.
ஊழி காலத்திலே வரக்கூடிய ஒரு அன்பர். அப்படியே பெருமானுடைய அந்த தோற்றம் தான் கங்காளன் பூசும் கவச திருநீற்றை மங்காமல் பூசி மகிழ்வீராமாகில் தங்கா வினைகளும் சாரும் சிவகதி சிங்காரச் சேவடி சேர்வீரே. கங்காளன். நம் காளி ஏத்தும் நம்ம அதான் மாக்காளம், மாக்காளம்ன்றது காளி வந்து சிவபெருமானை வழிபட்டாங்க இல்லையா, அதான் காளி ஏத்தும் அழகனார். காளி அப்படியே இந்த அப்பாவுடைய அழகை பார்த்து அப்படியே டான்ஸே நீத்திட்டாங்க. அறிவையொடு இருப்பிடம் அம்பர் மாகாளம் தானே. சங்குவார் குழையினர், நல்ல வெண்மையான சங்கு போன்ற சங்கை கொண்ட வெண்மையான காது அணி அணிந்திருப்பார். தழலட உருவினர், தழல்ன நெருப்பு போன்ற உருவு, சும்மா சக்கச்சவேல்னு இருப்பார் அப்பா. தமது அருளே எங்குமாயிருந்த எல்லாம் சிவனென நின்றாய் போற்றி. அவன் அருள் தான் எங்கும் நிறைஞ்சிருக்கு, அவன் இல்லாத இடமில்லை. அருந்தவ முனிவருக்கு அளித்து உகந்தார். அந்த சனகாதி முனிவருக்கு அறங்களை சொல்லி அருள் செய்தார். பொங்குமா புனல் பரந்து அரிசிலின் வடகரை திருத்தம் பேணி அங்கமாறு ஓதுவார் இருப்பிடம் அம்பர் மாகாளம் தானே. அப்படியே பொங்கி பெருகி பெருசா விரிந்து வரக்கூடிய நீர் நிறையக்கூடிய இந்த அரிசிலி ஆற்றினுடைய வடகரையில் இருக்கக்கூடிய பெருமான் அதனையே தீர்த்தமாக கொண்டு சுவாமி வந்து ஆரங்கம் ஆறு ஆறு அங்கம் ஓதக்கூடிய பெருமான் இருக்கக்கூடிய இருப்பிடம்தான் அம்பர் மாகாளம். பொறு சிலை மதனனை பொடிபட விழித்தவர். அந்த போர் புரியக்கூடிய சிலை எது? அவர் வச்சிருக்கிறது கரும்பு வில். அந்த வில்லையை வைத்திருக்கக்கூடிய மன்மதன், மதனன்னா மன்மதனை பொடிபட விழித்து பார்த்தார் சாமி, மன்மதன் எரிஞ்சுட்டார். நம்ம சுவாமியை பார்த்தோம்னா நம்ம காமமெல்லாம் எரிஞ்சு சாம்பலா போயிடும். பொழில் இலங்கை குறிசிலை, குறிசில்னா அரசன், பொழில்னா சோலை, சோலை சொந்த இலங்கையினுடைய அரசனான ராவணன். குலவரை கீழ் உர அடர்த்தவர் கோவில் கூறில், குலவரைனா கைலாயத்தின் கீழே வைத்து அப்படியே நசுக்கிட்டார். அந்த பெருமானுடைய பேர் என்ன சொல்லணுமா? அவர் இருக்கிற இடம் கூறில் பெருசிலை நல மணி பீலியோடு ஏலமும் பெருக நுந்தும். பெரிய மலையிலிருந்து வரக்கூடிய நல்ல நல்ல மணி, நவமணி, மயில் தோகையும் ஏலக்காய்களும் அப்படியெல்லாம் பெருகி வந்து கரை சேர்க்கக்கூடிய அரசியலின் வடகரையில் அழகமர் அம்பர் மாகாளம் தானே. சும்மா அழகான கோவில் அம்பர் மாகாளம். ஒன்பதாவது பாட்டு.
வரியரா அதன் மிசை துயின்றவன் யாரு? திருமால். நல்ல பாம்பு, அரானா பாம்பு, நல்ல வரி வரியாக இருக்கக்கூடிய பாம்பிலே படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கார். தானும் அவரும் மாமலர் உளானும், மான பெரிய மலர் இது தாமரையில் இருக்கக்கூடிய பிரம்மனும், எரியராம் அணிகழல் ஏத்த ஒன்னாவகை உயர்ந்து, அவங்களுடைய திருவடியே காண முடியாத அளவுக்கு அடிமுடி காணாது அண்ணாமலையாக எரி உருவாக ஏத்த ஒன்னாவகை பார்க்கவே முடியல, அப்புறம் எங்கேருந்து ஏற்றி வழிபடுற அப்படி இருக்கக்கூடிய உயர்ந்திருக்கக்கூடிய பெருமானாக இருக்கக்கூடிய சிவபெருமான். பின்னும் அது மட்டுமின்றி பிரியராமடியார்க்கு அணியராய், அவங்களுக்கெல்லாம் அண்ணாமலையா இருக்காரு, நமக்கெல்லாம் அணி அண்ணாமலையா இருக்காரு, அணிந்து இருக்காரு சாமி. யாருக்கு? பிரியராமடியார். அவருடைய கொஞ்சம் கூட அவருடைய சிந்தனையை பிரியாது இருக்கக்கூடிய அடியவர்களுக்கு அணிந்து இருக்காரா சாமி. உன்னற்கரிய சீர் உத்தர மங்கையர் மண்ணுவதென் நெஞ்சில் அன்னே என்னும் மண்ணுவதென் நெஞ்சில் மாலை என் காண்கிறார் என்ன அதிசயம் அன்னே என்னும். அது மாதிரி திருவாசகத்தில் திரு அன்னைப்பத்தில் சொன்ன மாதிரி என்னப்பா ஒரே அதிசயமாக இருக்காங்க, அவங்க ரெண்டு பேரும் பார்க்க முடியல பார்க்க முடியாங்க, எனக்குள்ளே இருந்து ஒரே ஆனந்தப்படுத்துகிறாரு, ஒரே அதிசயமாக இருக்க, இன்னைக்கு எனக்கு கிடைச்ச ஒரு ஆனந்தம் கூட அவங்களுக்கு கிடைக்கல, ஏன் அவங்க இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு கீழே மேலேயும் போனாங்க அப்படின்னு ரொம்ப விளையாட்டா, விளையாட்டல்ல பக்தியின் உச்சம், அதான் ஞானம், பக்தியில் ஞானம், அதுதான் மாணிக்க வாசகர். இவ்வளோ ஒரு அன்பு சாமி மேலே அவருக்கு. ப உண்மையிலேயே ஒரே ஒரு எல்லளவு இருந்தால் கூட வாழ்க்கையை உருப்பட்டுருவோமே, இல்லையே எங்கே போகிறது சாமி, ஒன்றும் பண்ண முடியலையே, பெருமான் தான். அதான் பெரிய ராம் அடியார்க்கு அணியராய் பணிவில்லாதவர்க்கு என்றும் அரியவராய். பணிவு இல்லானா அவர்கிட்ட போக முடியாது. பணியுமாம் என்றும் பெருமை சிறியுமாம் சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து. அதான் பணிவு தான் பெருமானுக்கு. ஏன்னா அவரே எவ்வளோ பெரிய ஆள், அவரே பிச்சேற்றி வர்றாருன்னா அப்போ பாருங்க, அப்போ அவருக்கு எது பிடிச்சிருக்கு? பணிவு. அவருக்கு பிடிச்ச மாதிரி வாழணும் அல்லவா? பணிவு இல்லைன்னா அவருக்கெல்லாம் அரியவன், அவன் கேஸில் ஆப்பிட மாட்டான்ப்பா. அறிவையொடு இருப்பிடம் அம்பர் மாகாளம் தானே, உமையோடு இருக்கக்கூடிய இடம் இந்த அம்பர் மாகாளம். இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பத்துலையும் பாடல்லையுமே உமையோடு இருக்கிறாருன்னே கூடி வரார். ஆக அடியவர்களை அருளச் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான திருத்தலம் இது. ஏன்னா சுவாமி வந்து இந்த அருளோடு கூடி வருவதே ஆட்கொள்வதற்கு தான். அதுதான் இங்கே ரொம்ப முக்கியமான அடைப்பாக நம்ம எடுத்துக்கணும். சாக்கிய கயவர், பா அவங்க மோசமானவனுங்கப்பா கயவர்கள். யார்? பௌத்தர். வன் தலை பறி கையரும், தலையிலுடைய முடியெல்லாம் பறிச்சுக்குவாங்க. ஏன்னா மலிச்சா பேன்லாம் செத்து போயிருமா. அதனால் அவர் ரொம்ப நல்லவங்கப்பா. ஆனால் அப்புறம் கல்லில் கட்டி கடலில் போட்டுருவாங்க. அது மட்டும் செய்யலாமா? பொய்யினால் நூலாக்கிய மொழியவை பிழை அவை. இந்த பதிகத்தில் தாங்க ரொம்ப ஹாட்டாக பேசுகிறார்.
அதெல்லாம் பொய் பண்டலு, அதை நம்பவே நம்பாதீங்க. அந்த மொழியை பிழை, அவை அவையெல்லாம் ஃபுல் மிஸ்டேக்ஸ், எல்லாம் பிழை, நம்பாதீங்க. ஆதலில் வழிபடுவீர். நான் சொல்றதை தயவு செய்து கேளுங்க, இந்த பக்கமே போயிடாதீங்க, பெருமானை வழிபடுங்க. வீக்கியார உடை கச்சையான், நல்ல பாம்பு இடுப்பே நல்ல பெல்ட் மாதிரி இருக்க கட்டி கொண்டிருக்க பெருமான். இச்சையான் அவர்கட்கெல்லாம் ஆக்கிய அரணுரை. அந்த இடத்துல பாருங்க, ஆக்கிய அப்படின்னு அர்த்தம் அருள் வைத்த அரண் உரையக்கூடிய இடம். இதான் முதலே முதல் பாட்டிலேயே சொன்னோம். அதுதான் ஆக்கியனா அருளே தந்த அருள் வடிவமாக இருக்கக்கூடிய கோவில். அவர்களுக்கெல்லாம் பெருமான் வந்து அப்படி ஒரு அருள். இச்சையா என்னன்னா ரொம்ப விரும்பி அவர் மேலேயே வழிபாடு பண்ணக்கூடிய இச்சை உடைய அன்பர்களுக்கு ரொம்ப அருளை அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய அரண் உரையக்கூடிய அம்பர் மாகாளம் அடைமினீரே, எல்லாம் போய் வழிபடுங்க. பதினோராவது பாடல் பதிகம் நிறைவாகுது. எப்பா இந்த ஆள்கிட்ட நிம்மதியை தப்பிச்சிட்டோம்பா நம்ம. செம்பொன் மாமணி கொளித்தெழு திரை வரு புனல் அரிசில் சூழ்ந்த பொன்னும் மணியும் முத்தும் அப்படியே அந்த அலை அடித்து வரக்கூடிய நீர் சூழ்ந்த அந்த அரிசில் ஆற்றின் கரையினிலே அம்பர் மாகாளமே கோவிலா அணங்கினோடு இருந்த கோணை, கோன்னா மன்னன், மாயப்பிறப்பருக்கும் மன்னன் உமையோடு கூடி இந்த அம்பர் மாகாளம் கோவிலார் அருள் புரிகிறாரே இந்த பெருமானை. கம்பினார் நெடுமதில் காழியுள் ஞான சம்பந்தன் சொன்ன, கம்பினார்னா அந்த சுண்ணாம்பினால் கட்டப்பட்ட உயர்ந்த மதில்கள் சூழ்ந்த சீர்காழியை தன்பதியாக கொண்ட ஞானசம்பந்தன் சொன்ன நம்பி நாள் மொழிவார்க்கு, நம்பின விரும்பி சந்தேகமே இல்லாம நம்பிக்கையோட தினமும் நாள் மொழி, தினமும் அவருடைய பாடலை இந்த பதிகத்தை படிப்பவர்க்கு மொழிபவர்க்கு இல்லையாம் வினை, ஒரு நாளும் தீவினை அவர்களுக்கு சேரவே சேராது. அப்ப என்ன பண்ணுவோம், நலம் பெறுவர் தாமே, அவங்க முக்தி நலம் பெறுவார்கள் சொல்லி சம்பந்த பெருமான் ஆசி செய்து நிறைவு செய்கிறார். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய.